ஆற்றில் கழிவுநீர் கலப்பதால் செத்து மிதக்கும் மீன்கள், நடவடிக்கை எடுக்க கோவையில் மக்கள் கோரிக்கை. கோவை மதுக்கரை மச்சப்பள்ளம் ஆற்றில் நூற்றுக்கணக்கான மீன்கள் செத்து மிதந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை அறிவாளி நகர் பகுதியிலிருந்து மதுக்கரை நாச்சிபாளையம் வழியாக கேரளா மாநிலம் செல்லும் வழியில் மச்சப்பள்ளம் ஆறு அமைந்துள்ளது. மழைக்காலங்களில் சுகுணாபுரம், சுந்தராபுரம், ஈச்சனாரி, மதுக்கரை சுற்று வட்டார பகுதியிலிருந்து வரும் தண்ணீர் இந்த ஆற்றில் கலக்கிறது. மேலும் இந்த ஆற்றின் பாதையில் ஆங்காங்கே உள்ள பள்ளங்களில் நீர் தேங்கியிருப்பதால் கோடை காலங்களில் நிலத்தடி நீர் ஆதாரமாகவும் உள்ளது. மேலும் இந்த நீரை விவசாயிகள் பயன்படுத்தும் வகையில் குரும்பாளையம் அருகே தடுப்பணை கட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் மதுக்கரை அருகே செல்லும் ஆற்றுப்பாதை பள்ளத்தில் தேங்கியிருந்த நீரில் நூற்றுக்கணக்கான மீன்கள் செத்து மிதந்தது தெரியவந்தது. இதுகுறித்து அப்பகுதி மக்கள் கூறியதாவது: இப்பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் தொழிற்சாலையிலிருந்து வெளியேற்றப்படும் கழிவுநீர் மச்சப்பள்ளம் ஆற்று நீர்வழி பாதையில் கலப்பதால் நீர் மாசுபட்டு மீன்கள் இறந்துள்ளன. எனவே மதுக்கரை நகராட்சி அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு இச்சம்பவம் மேலும் தொடராமல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றனர்.